தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக மாநில அரசுகளின் நிதி நிர்வாகத்தில் ஒன்றிய அரசு தலையிடுவதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ள கேரள அரசின் நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பினை அளிக்கும் என முதலமைச்சர் கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மாநில அரசு நிதி நிர்வாகத்தில் தன்னிச்சையான மற்றும் பாரபட்சமான கட்டுப்பாட்டை செயல்படுத்தி மாநிலங்களின் பொருள் வலையை நெரிக்க ஒன்றிய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை எதிர்த்து உச்சநீதிமன்ற முறையீடு செய்துள்ள கேரள அரசுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளதோடு இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு தனது முழு ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக உள்ளது எனவும், குறிப்பாக முதலமைச்சர் தங்கள் எழுதியுள்ள கடிதத்தில் ஒன்றிய அரசு சில காலமாகவே மாநில அரசுகளுக்கு எதிராக இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தாலும் கடந்த சில ஆண்டுகளில் நிலைமை வேகமாக மோசமடைந்துள்ளது என்றும் மாநிலங்களின் நிதி நிர்வாகத்தில் இத்தகைய மறைமுக கட்டுப்பாடுகள் அகற்றப்பட வேண்டும் என்பதில் முற்போக்கான மாநிலங்களிடையே தெளிவான ஒருமித்த கருத்து உருவாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களில் பொது செலவினங்களுக்கு நிதியளிப்பதற்கான பொதுக்கடன் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில சட்டமன்றத்தின் தனிப்பட்ட அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்றும், இருப்பினும் மாநிலங்கள் கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகளை கட்டுப்படுத்த இந்திய அரசின் 293வது பிரிவின் கீழ் தனக்குள்ள அதிகாரத்தை ஒன்றிய அரசு தவறாக பயன்படுத்தி வருகிறது என்றும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரிவின்படி ஒன்றிய அரசிடம் முன் அனுமதி பெற வேண்டும் என்ற ஷரத்து மாநில அரசின் நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை விதிகளின்படி வரையறுக்கப்பட்ட நிதி பற்றாக்குறையை நேர் செய்யும் மாநில அரசின் முனைப்புகளை தடுக்கும் கருவியாக ஒன்றிய அரசால் மாற்றப்பட்டுள்ளதாகவும், இதன் விளைவாக அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் கருதிய நிதி கூட்டாட்சியின் அடிப்படைக்கே மாபெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்றும் தனது கடிதத்திற்கு கவலையோடு சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டை குறிப்பாக பொறுத்தவரை ஒன்றிய அரசின் இத்தகைய நடவடிக்கை மாநில அரசின் முன்முயற்சிகளுக்கு நிதி திரட்டுவதில் குறிப்பிட்ட பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளவர். குறிப்பாக முதலாவதாக கடந்த 2 ஆண்டுகளில் தொடர்ந்து தமிழ்நாடு 15 விழுக்காடு வளர்ச்சி அடைந்த போதிலும் 2023-24 ஆண்டில் நிகர கடன் உச்சவரம்பை கணக்கிடுவதற்கான மாநில மொத்த உற்பத்தி வளர்ச்சியை வெறும் 8 விழுக்காடாகவே ஒன்றிய அரசு நிர்ணயித்துள்ளது என்றும், இதனால் நடப்பாண்டில் 6,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இரண்டாவதாக மின்துறை சீரமைப்புகளுக்கு கூடுதல் கடன் பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறையின்படி மாநில மின் விநியோக நிறுவனங்களின் மொத்த இழப்புக்கு நிதியளிக்க வேண்டும் என்ற கட்டாய நிபந்தனையால் நடப்பாண்டில் தமிழ்நாட்டில் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு 17,111 கோடி வழங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டுள்ளது என்றும், இது இந்த ஆண்டு மாநிலத்தின் நிதி வாய்ப்புகளை கடுமையாக கட்டுப்படுத்தியுள்ளது என்றும், எதிர்காலத்திலும் மாநிலங்களை பாதிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மூன்றாவது, ஒன்றிய அரசின் திட்டமான சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கு ஒப்புதல் அளிப்பதில் வேண்டுமென்றே காலதாமதம் செய்ததால் இத்திட்டத்திற்கான மொத்த கடனான 33,594 கோடி ரூபாய் முழுவதும் மாநிலத்தின் நிகர கடன் உச்சவரம்பிற்குள் சேர்க்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
ஏற்கனவே GST அமலாக்கத்துறையின் மூலம் மாநில நிதி தன்னாட்சி கடுமையாக குறைக்கப்பட்டுள்ள நேரத்தில் இத்தகைய பாரபட்சமான மற்றும் அரசமைப்பிற்கு முரணான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு முன்னெடுத்து வருகிறது என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள், சரக்கு மற்றும் சேவை வரி அமலுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஒப்பீடுகளில் ஆண்டொன்றுக்கு 20,000 கோடி ரூபாய் வருவாய் பற்றாக்குறை தமிழ்நாடு அரசு எதிர்கொண்டு வருகிறது என்றும், இழப்பீட்டுத் தொகையை நீட்டிக்க ஒன்றிய அரசு மறுத்து வருகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மாநிலங்களின் கொள்கை முன்னுரிமைகளின் படி வளங்களை திரட்டுவதற்கும் முக்கியமான வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதியளிப்பதற்கும் உள்ள திறனை முடக்குவதையே ஒன்றிய அரசு நோக்கமாக கொண்டுள்ளது என்றும், மேலும் முதலமைச்சர் அவர்கள் ஒருமித்த கருத்துடைய முற்போக்கு மாநில அரசுகள் இதனை எதிர்க்க வேண்டும் என்று தனது கடிதத்தை கேட்டுள்ளார். நிதி கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாப்பதில் கேரள அரசின் உறுதிப்பாட்டை தான் முழுவதுமாக ஆதரிப்பதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள், இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு தனது முழு ஒத்துழைப்பையும் கேரள அரசுக்கு வழங்க தயாராக உள்ளது என்றும், முக்கியமான சவாலை எதிர்கொள்ள கேரள அரசின் நடவடிக்கைகளோடு தமிழ்நாடு அரசு முயற்சிகளையும் ஒருங்கிணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தனது கடிதத்தில் அவர் கேட்டுக் கொண்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.